نمبر و نسلی آرام صورتی کریم آمام آمام گرنی ملیند پر یورولی صورتی کریم اندو رعیت سورت القاف اوہمود اللہ تعالیم و جاعت سکرت الموٹی بالحقی மௌத்தினுடைய கஷ்டம் வரும் என்று சொல்லவில்லை வந்து விட்டது என்று சொல்வதற்காக வேண்டி சென்ற கால விடையை அண்ணா பயன்படுத்தி இருக்கிறான் நிச்சயமாக உண்மையாக சக்கராபுரி மௌத் என்பது வந்து விட்டது என்று அண்ணா சொல்லுகிறான் அப்படியானால் அது வருவதில் எந்த விதமான மாற்றம் இல்லை சந்தேகம் இல்லை ஏனென்றால் எல்லா மனிதனுக்கும் இது வரத்தான் செய்யும் மரணத்தை தழுவாத மனிதன் யாரும் இல்லை என்று அல்லாஹும் சொல்ல உரான் மோத் நபி அவர்களை பார்த்தே இன்னக்க மையத்தும் நீங்கள் மோத்தாக கூடியவர்கள் தான் என்று அல்லாஹ் சொன்னான் அதாவது இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடியவர்கள் தான் என்று அல்லாஹ் சொன்னான் மையத்தும் உங்களுடன் இருக்கக்கூடிய அந்த மக்களும் மூத்தாக கூடியவர்கள் தான் என்று எனவே மனிதனாக இருக்கின்றவன் எப்படியும் மரணித்துத்தான் தீர வேண்டும் இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்போது சக்கராத்து மோத் என்பது நிச்சயம் வரும் என்பதை அல்லா இங்கே சுட்டி காட்டுகிறார் கண்ணியத்திற்குரியவர்களே மனிதனை பொறுத்தவரையில் அவன் எப்படியெல்லாமோ கோட்டி கட்டி கொண்டிருப்பான் ஒரு நேரத்தை நிச்சயித்து வைத்திருப்பான் அதிலிருந்து ஒரு சனப்பொழுதும் முந்தியோ பிந்தியோ மாற முடியாது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம் நீ நிச்சயம் வருடித்தான் தீர வேண்டும் எனவே தக்குவாவை நீ உன்னுடைய வழி சாதமாக எடுத்துக்கொள் தக்குவாதான் உனக்கு பிரயோஜனம் தரும் பைன கலாச்சதிரி இதா லைரு இரவு விட்டால் அந்த பொழுது புலரும் வரை நீ உயிரோடு இருப்பாய் என்பது உனக்கு தெரியாது வக்கம்மின் சனி யின் மாற்றம் என்னத்தில் எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவன் திடீரென்று மரணித்து வர்ணித்து விடுகிறான் வக்கம்மின் மரிய சைனம் எனத் தகுதி எத்தனையோ நோயுற்றவர்கள் தீராத நோயுற்றவர்கள் எந்த காலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் எனவே யார் எந்த நேரத்திலே எப்படி மரணிப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது ஆஸ்பத்திரியிலே படுத்த ஒருவனுக்கு ஒருவன் கூட அந்த பால் இறங்காது என்று பஞ்சிலே நினைத்து விடுகிறான் பாலை ஊத்தி விடுகின்றவன் மரணித்து விட்டான் படுத்து கிடந்தவன் எழுந்து பல ஆண்டு காலங்கள் வாழுகிறான் இதுதான் மனிதனுடைய நிலைமை எனவே இந்த விஷயத்திலே நீங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அண்ணா இந்த வார்த்தையை சொல்லுகிறான் மரணம் அந்த வண்ணத்திற்கு முன்னாறு ஏற்படுகின்ற சக்கராத்து நிச்சயம் வரும் பெருமானார் சந்தல்லா அடி இவர் சந்தம் அவர்கள் அங்குமெங்கும் புறளுகிறார்கள் திணறுகிறார்கள் பக்கத்திலே காட்டு கொண்டே இருந்த பாத்திமா ரதி அல்லாஹ் அண்ணா கர்பாபதா தகப்பனுக்கு என்ன சேதம் என்ன ஏற்பட்டதோ என்று ஓங்கி அழுகின்ற நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள் நிச்சயமாக மௌத்துக்கு என்பது ஒன்று உண்டு ஆனால் உன்னுடைய தந்தையாகி நான் இனிமேல் கஷ்டப்பட மாட்டேன் என்று சொன்னார்கள் பாத்திமாரதி அல்ல ஒன்னா அவர்களிடத்தில் எனவே இந்த சக்கராத்தில் மௌத் என்பது ஏதோ வந்து அவர்களுடைய ரூஹை பிடுங்குகிற நேரத்திலே கஷ்டப்படுத்துகிறது என்று நினைக்க வேண்டாம் கிஃப்ட் என்று சொல்ல வேண்டும் திடீர் என்று மர்ணிக்கின்றவன் கடன் கொடுக்க வேண்டியது இருக்கும் நம்மளுக்கு வாங்கின விட்டிருந்து கடன் வசூலிக்க வேண்டியது இருக்கும் பேங்க் பேலன்ஸ் என்று யாரிடமாவது சொல்லி வைக்க வேண்டும் யாரிடத்தில் என்ன கொடுக்கல் வாங்கல் செய்கின்றோம் என்ற விவரத்தை சொல்லி வைக்க வேண்டும் யாருக்காவது வசியத்தை செய்ய வேண்டுமானால் யாருக்கு எவ்வளவு என்ன என்று அவர்களிடத்திலே உறவினரிடத்திலே சொல்லி வைக்க வேண்டும் நான் இந்நாளுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் கொடுத்து விடு என்று மகளிடத்திலேயோ உறவரிடத்திலேயோ சொல்ல வேண்டும் எதற்குமே வாய்ப்பில்லை தான் செய்த பாவங்களுக்கு அல்லாவிடத்திலே கௌமா செய் கடைசி நேரத்திலாவது அண்ணாவுடைய பொருத்தத்தை பெற்று மரணிக்கின்ற பாக்கியம் கூட இல்லாமல் திடீரென்று மரணிக்கின்றாலும் யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் யாருக்கு எந்த கஷ்டமும் ராத்திரி படுத்தாரு காலையில் இருந்துருச்சா இப்படி ஆயிடுச்சு என்று சொல்லுகின்றோமே அதை ஒரு ஆறுதலுக்காக வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அண்ணா கொடுக்கிற மிகப்பெரிய சோதனை இது ஏனென்றால் தௌபா செய்யும் வாய்ப்பை அல்லாஹ் புடுங்கி விட்டான் யாருக்கு என்ன சொல்ல வேண்டுமோ பேச வேண்டுமோ எல்லாவற்றையுமே புடுங்கி விட்டான் எதிர்பாராத மௌத்தை அல்லா தந்து விட்டான் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் दुआஞ்சீயிருகின்றார்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது திடீர் மரணத்தில் வற்றும் யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக என்று दुआ செய்து இருக்கின்றார்கள் நபி அவர்கள் துவாச்சுகின்றார்கள் என்றால் இந்த உலக மக்கள் அப்படி துமாச்சிய வேண்டும் என்று கற்று தருகின்றார்கள் என்பதுதான் பொருளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே சக்கர்த்தி என்பது வருகின்ற போது அமல் அன்ன ஒரு சராக் வல்தப்பத்தி சாக்குதி சாப் இலாவை சா இந்த உடம்புடைய ரெண்டு எலும்பு கூடுகள் இருக்கிறது அல்லவா இதற்கு இடையிலிருந்து ரூஹு கிளம்பி வரும் இதான் பெருவர்கள் இருந்து அப்படியே கைப்பற்றப்படும் சன்னஞ்சன்னாக சிறுக செருக அப்படியே வந்து இந்த எலும்பு கூடுகளுக்கு மத்தியிலே வந்து நின்று விட்டால் வக்கையில் அமன் ராக் அந்த நேரத்திலே அவன் கேட்பான் எனக்கு மந்திரிப்பவர்கள் யாரேனும் உண்டா எனக்கு சிகிச்சை செய்வந்தவர் யார் யாராவது உண்டா என்று கேட்பான் இது ஒரு தப்சியம் இன்னொரு தப்சியம் மன் ராக் என்னுடைய ரூபாய் யார் மேலே உயர்த்திக் கொண்டு போவது என்று கேட்பான் ருக்கி என்று ருக்கியத்தென்று ஒரு மந்திரம் மந்திரிப்பது என்ற ஒரு அர்த்தம் இருக்கிறது இன்னொன்று உயர்வது என்ற அர்த்தம் இருக்கிறது அந்த நேரத்திலே யார் என்ன கூட்டிட்டு போறாங்களோ எதுவும் வாங்குறாங்களோ என்று அங்கலாய்த்து கொள்வார் வல்லன்ன அன்ன உல் சிறா இதுதான் இந்த இருந்து பிரிவினை நாம் பிரிந்து சென்றுகின்ற நேரம் இது வந்தப்பத்தி சா குதிசா கடைசியாக அவருடைய புதிங்கால் புதிங்காரோடு வரசு இல்லை ஒப்பிக்கையோம நிதிம சா துதித்து கொண்டிருக்கிற நேரத்தில் கடைசி கட்டம் அவருடைய கால் குதிங்கால் குதிங்காலோடு உரசும் இது ஒரு தப்சீர் இன்னொரு தப்சீர் என்று சொன்னால் சாக் என்று சொன்னால் கஷபதி சாக் என்று சொல்லப்படும் கஷ்பு சாக் என்பது கடினம் என்று அர்த்தம் உலகத்தில் இருக்கின்ற கடுமைகள் எல்லாம் முடிந்து ஆகிரத்தினுடைய கடுமைகளை தாங்குவதற்காக வேண்டி தயாராகின்ற ரெண்டு கஷ்டங்கள் இந்த கஷ்டம் உலக கஷ்டம் ஆகிறத்துடைய கஷ்டத்தோடு பின்னி பிணைந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகிறார் இப்படி ஒரு தப்சியிலும் இருக்கிறார் தனியத்திற்குரியவர்களே சக்கராத்துடைய நேரம் வருகின்ற போது உறவினர்கள் பக்கத்தில் இருக்க வேண்டும் மூத்தாக கூடியவனுக்கு அல்லாஹை பற்றிய நல்லெண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் உன்னை அல்லா நரகத்துல போட்டுருவான் அல்லா உன்னை இப்படி பண்ணுவா அப்படி பண்ணுவான் என்று நிராசையை ஓட்டுவது கூடாது ஒரு முஸ்லிமுக்கு அழகு என்று என்னவென்று சொன்னால் குறிப்பாக மகன் உறவினர்கள் பக்கத்தில் இருக்கிற போது அவனுக்கு அல்லாவை பற்றிய நல்லெண்ணத்தை ஊட்டி ஒன்னும் பயப்படாத அல்லாஹூ ஜல்ல சாணுவானா உன்னுடைய விவாதத்துகளை கபூல் செய்வான் நீ ஹஜ் செஞ்சிருக்கிற நோம்பு வச்சிருக்கிற தொழுது இருக்கிற நல்ல அமல்கள் செஞ்சிருக்கிற தர்மங்கள் செஞ்சிருக்கிற அல்ல ஒன்னு கைவிட மாட்டான் கண்டிப்பா அல்லா ஒன்ன மன்னிப்பான் இந்த மாதிரியான வார்த்தைகளை அவனுக்கு முன்னாலே சொல்லி நல்ல எண்ணத்தோடு அவன் இந்த உலகத்தில் இருந்து விடை விரட்டும் நேரத்திலே நேரத்தில் அல்லாவுடைய நினைவை ஊட்ட வேண்டும் மௌத்தாக்கும் இல்லல்லா சொன்னார்கள் கூடியவர்களுக்கு அதாவது மௌத்து சமீபமாக இருக்கிறது என்று சொன்னால் இல்லல்லா இல்லல்லா என்று சொல்லுங்கள் என்பதற்கு அர்த்தம் சொல்லி கொடுத்து அவனை உற்பத்திக்க என்ன அவனே பல கஷ்டத்தில் இருக்கிறான் துண்டு துண்டா வெட்டுற மாதிரி தெரியும் கைகாலெல்லாம் பிடிச்சு இழுக்கிற மாதிரி தெரியும் வலி வேதனை அவனால் தாங்க முடியாத ஒரு நேரத்தில் இருப்பான் சொல்லுடா சொல்லுடா என்று சொன்னால் திடீரென்று அவன் மறுத்து பேசவும் வாய்ப்பு இருக்கிறார் அல்ல சொல்ல முடியாது என்று என்று சொன்னால் கடைசி நேரத்தில் குஃபுரோடு மரணிக்க வேண்டியது வரும் ஆகையினால் அந்த ஓடத்துல இருந்து யாராவது லாயு ஆயுங்கள்லாங்கிறத ஓடிட்டே இருக்கணும் அந்த சப்தம் என்னுடைய காதிலே விழ வேண்டும் அதை கேட்டு இவனாகவே இவனாகவே சுயமாகவே லாய் லாயிந்தல்லா என்று சொல்லிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி லக்னூ ஒத்தாக்கும் என்ற அதிசுக்கு வழக்கம் தருகின்றவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துட்டு அவன தொந்தரவு பண்ற மாதிரி செய்யாதீங்க ஓரமா உட்காருங்க நாயு இல்லல்லான்னு சொல்லிட்டே இருங்க அதை கேட்டு அவனும் லாய் லாயிதல்லா சொல்லுவான் அது மாத்திரமல்ல எப்பரவோ அதான் ஒத்தாக்கும் சூடத்தை ஆசி சொன்னார்கள் கூடியவர்களுக்கு சூறாவை ஓதுங்கள் ஓதுங்கள் என்று சொன்னால் நீங்க வாட்டுக்கு பெருமான அரசு அவர்களுக்கு அந்த கருத்து ஏனென்றால் இதுவரை உலகத்தில் வாழ்ந்த காலத்திலே அவனுக்கு விளங்கவில்லை ஆனால் ஆகிய சம்பந்தப்பட்ட நிறைய ஏராளமான வசனங்கள் அந்த யாசின் சூறாவில இருக்கிறார் யாசின் சூறாவில் மூணே மூணு விஷயங்கள் தான் ஒன்று அல்லாஹூ ஜல்ல சாதுகோ பண்புகள் உயர்தரமான பண்புகள் அங்கே இருக்கின்றன நிறைய சொல்லுகின்றான் இரண்டாவது சட்டங்கள் இருக்கின்றன மூன்றாவது அதிகமாக பற்றிய நினைவூட்டல்கள் எனவே வாழ்க்கையை போகின்றாய் உனக்கு என்னென்னதெல்லாம் ஏற்படும் சொர்க்கம் இப்படி இருக்கும் அல்லா உன்னை இப்படி கவனிப்பான் என்றெல்லாம் அவனுக்கு முன்னாலே இருந்து கொண்டு நீங்கள் ஓடிக்கொண்டே இருந்தால் அல்லாஹு அவனுடைய ரூஹை வாங்குவோம்

இது என்ன இப்படி துரோகம் வாங்க சொல்ற ஆனா இந்த யாசின் சூறாவுக்காக வேண்டி எத்தனை மலக்குகளை நீ படைத்திருக்கிறாயோ எல்லாமே அவரை சுத்தி இருக்கிறாங்க நான் எப்படி போய் ஊக வாங்கிறது என்று அல்லாவிடத்திலே கேட்கும் அல்லாஹ் சொல்லுகிறான் நீ உன்னுடைய வேலையை செய் நீ அந்த இடத்திலே போ அல்லா உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் வா என்று சொல் அவன் சந்தோஷமாக வந்து விடுவான் என்று சொல்லி அண்ணா அனுப்புகிறான் அதாவது இந்த மிக இலகுவான அவனிடத்தில் இருந்து எடுத்து அழகான முறையிலே என்னுடைய தர்பாருக்கு கொண்டு வாருங்கள் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் யாசின் சூரா அவனுக்கு முன்னாலே ஓதப்பட்டிருக்கிறது எந்த அண்ணாவுடன் சாஹுவானா அவனுக்கு ஒரு கண்ணியத்தை தரைகின்றார் கண்ணியத்துக்குரியவர்களே மூத்தாக கூடிய சக்கர்த்து ஆலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒன்று மலக்குகள் ஒன்று கூடுகின்ற நேரம் ஒன்று கூடுகின்ற இடம் மனம் மன மனமான பொருள்கள் அது ஊதுபத்தியாகவோ அல்லது சாம்பராணியாகவோ அத்தர்களாகவோ இருந்தால் மலக்குகள் அங்கே வருவார்கள் மலக்குகள் ஆனால் ஸ்ப்ரே சென்ட மட்டும் அடிச்சிருக்க இருக்கிறது ரோடி போயிடுவாங்க என்ன அதுல அறாம இருக்குது அதுல மது கலந்து இருக்கிறதுனால ஸ்பிரிட் இருக்கிறதுனால வர்றவங்களும் கேட்டு போயிருவாங்க ஆக மனமான

சில பேருக்கு மட்டும் கெட்டவர்களாக இருந்தால் சிலர்கள் சொல்லுவதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உடல் முழுவதும் கண்ட துண்டமாக துண்டு துண்டாக வெட்டப்படுவதை போன்று இருக்கும் என்று சிலருக்கு இன்னும் சிலருக்கோ முள்வரியில் துணி போய் ஒரு சாரி போய் கொண்டால் அதை எடுப்பது எவ்வளவு சிரமமோ அது போன்றவருடைய ரூணை பிடுங்குவதில் மனக்குகளுக்கு சிரமம் ஏற்படுவது ஆனால் நல்லவர்கள் நல்லவர்கள் மோத்தாகும் போது அவர்களுடைய ரூகு கைப்பற்றப்படுகின்ற நேரத்திலே வெண்ணையிலிருந்து முடியை எப்படி எழுப்போமோ அது போன்று இலகுவான முறையிலே எடுத்து விடுவார்கள் வழக்கு தெரியாது அது ஒன்று எடுப்பார்கள் ஆனால் ஒரு சிலர்களை அல்லா சோதித்திருக்கின்றார் அவர்கள் இருக்கின்ற போது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷேக் அப்துல் வஹாம் ரஹ்மத்துலாஹி அலி ஷேக் அப்துல் ரசாத் ரஹமத்துல்லி அவருடைய மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் மக்கள் நாற்பத்தி ஒன்பது பேரை அவர்கள் பெற்றெடுத்தார்கள் அந்த மக்கள் எல்லாம் குழுமி இருக்கின்ற நேரத்தில் ஏன் இப்படி கஷ்டப்படுகின்றீர்கள் தொடருகின்றீர்களே கஷ்டப்படுகின்றீர்களே உங்களுக்கு என்ன வந்தது என்று கேட்கும்போது ஒண்ணுமில்லை உடல் முழுவதும் வேதனையால் தவிக்கிறது ஆனால் அண்ணாவிடத்திலேயே நான் கேட்டு வைத்தேன் என்னுடைய நாவையும் என்னுடைய கல்பையும் சலாமத்தாக வைப்பாயாக என்று கல்பையும் நாவையும் தவிர மற்ற எல்லா பாகங்களும் வலியால் துடிக்கின்றன என்று சொன்னார்கள் பெருமானார் செல்லல்லாம் வலிவ செல்லும் அவர்கள் கூட இன்னலில் மோகத்தில சத்தராத்தில் என்று சொன்னார்கள் படுத்த படுக்கையாய் கிடக்கின்ற நேரத்தில் ஐஷா ரவி அல்லா அன்ஹா அவர்களுடைய வழியிலே படுத்திருக்கின்றார்கள் அப்துல் ரஹ்மான் ரவி அன்ஹு அன்பு சகோதரர் அங்கே வருகின்றார்கள் பெருமானார் செல்லல்லா வலிவ செல்லும் அவர்கள் பக்கத்தில் இருக்கின்ற பாத்திரத்திலே கையை நடைக்கின்றார்கள் முகத்தை கழுவுகின்றார்கள் முகம் வெளிறி இருக்கிறது வெள்ளையாக இருக்கிறது தண்ணீரை எடுக்கின்றார்கள் தடவி கொள்ளுகிறார்கள் தண்ணீரை எடுக்கின்றார்கள் தடவி கொள்ளுகிறார்கள் பிறகுதான் தெரிந்தது இது உதவு செய்கின்றார்கள் என்று அதற்கு பிறகு பக்கத்தில் அப்துல் ரஹ்மான் ரவியல்லா ஒன் அவர்களையே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் மிஸ்வாக்கு வேண்டுமா என்று கேட்டபோது ஏனென்றால் நபி அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த மிஸ்வாக்கு மிக மிக பிரிவானதாக இருந்தது கடைசி நேரத்திலே பார்க்கின்றார்கள் அதை வாங்கி ஆயிஷா ரவியல்லாஹு அண்ணா அதை கடித்து சரி செய்து அதை சமப்படுத்தி கொடுக்கின்ற நேரத்தில் பெருமான நல்ல உரையிலே விஸ்வாக்கு செய்தார்கள் கடைசி நேரத்திலே விஸ்வாக்கு செய்வது தன்கீரு சகாதத்தை மௌத்தி நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம்தான்

அல்லாவிடத்திலே அல்லாவிடத்திலே நான் செல்லுகின்றேன் என்று இந்த வாக்கு இந்த கையை உயர்த்தி கொண்டே அப்படி இருந்தார்கள் திடீரென்று கை சாய்ந்து விட்டது அதுதான் ரூஹு புரிந்து விட்டது என்பதனுடைய அடையாளம் புரியவர்களே சக்கராத்தில் பல பேருக்கும் ஏற்பட்டிருக்கிறது சக்கராத்து வருகின்ற போது நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும் அதற்கு முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் அமல்கள் செய்து அல்லாவுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் انك على كل شيء قدير وصلى على النبي سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين